காய்ச்சல் வந்தால் இது முதல் இருபத்தி நாலு மணித்தியாலம் தாண்டின உடனே அது கதைக்க போனால் திருப்பியும் சுகாதாரத்துறை குற்றம் சாட்டுறா இருக்கும் என்னென்றால், ஆனால் எலிக்காய்ச்சலை பற்றி பயப்பட தேவையில்லை. அது வந்து என்ன மாதிரி வாரேன்னு சொன்னால், எலி இரண்டு எலிக்காய்ச்சல் வருது எலிக்காய்ச்சல் வருதுன்றது சுவா வடக்குமான சுகாதாரத்துறையை கேள்விக்குட்படுத்துது. அந்த மக்களை திசை திருப்புறவையில் குழந்தை பிள்ளைகளை வந்து தண்ணிக்குள்ள கொண்டே விளையாட விடுறது, நீ அந்த அப்படியான இதுகளை வைக்கக்கூடாது. அதாவது வந்து மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாதுன்றா எலிக்காய்ச்சல் வருது. இப்போது இதை கதைக்க போனால் திருப்பியும் சுகாதாரத்துறை குற்றம் சாட்டுறா இருக்கும் என்னென்றால், லெப்டோஸ்பைரோசிஸ்ன்றது வந்து ஒன்றும் புதுசாக இன்றைக்கு நேற்றுக்கு வந்து கோவிட் நைன்டீன் வருத்தம் இல்லை. ஓ இன்றைக்கு நேற்றைக்கு வந்து கோவிட் நைன்டீன் வருத்தம் இல்லையா இப்போ லெப்டோஸ்பைரோசிஸ் அது காலங்காலமாக அதுக்கு டாக்ஸிசைக்ளின் கொடுத்து கொண்டு இருக்கிற வருத்தம் தான். அனர்த்த நேரங்களில் இது வந்து வளமையாக கூட வாரது ராசா. அது வந்து அனர்த்தங்கள், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ன்றதை பிடிக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஆர்டிக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டிரெக்டருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குரிய ப்ரிப்பேர்ட்னஸ் ஒன்றுமே இல்லாமல் திடீரென்று எலிக்காய்ச்சல் வருது எலிக்காய்ச்சல் வருதுன்றது சுவா வடக்குமான சுகாதாரத்துறையை கேள்விக்குட்படுத்துது. நான் அதை பற்றி கதைக்க விரும்புகிறேன்னா நெடுக நெடுக அவைய குறை சொல்கிறத விட அவையில இருக்கிற என்ன பிரச்சனை ஆராய்ச்சி செய்வோம். ஆனால் எலிக்காய்ச்சலை பற்றி பயப்பட தேவையில்லை. அது வந்து என்ன மாதிரி வாரேன்னு சொன்னால், எலிந்த ஜூரின் இருக்குது தானே இப்போ, அதில் ஒரு பாக்டீரியா இருக்கும் லெப்டோஸ்பைரோஸ். அந்த பாக்டீரியா வந்து பச்சை தண்ணீருக்குள்ள போய் கலக்கைக்குள்ள நாங்கள் கையால் அலைவோம், முகங்கழுவோம், எல்லாம் செய்வோம் தானே அப்போ. அப்போ இந்த மியூக்கஸ், அதாவது வந்து இந்த வாயின் உள்பகுதிகள் இருக்குது தானே, மற்றது எங்களுடைய அந்த அதாவது மற்ற அந்த மியூக்கஸ், அந்த வாய் வாய் கண்ணு கண்ணு இதுகள், அதுக்கு இல்லாத அந்த பாக்டீரியா உள்ளுக்குள்ளே போகும். அது அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வடிவா சோப் போட்டு கழுவி க்ளீனாக இருக்கணும். மற்ற குழந்தை பிள்ளைகளை வந்து தண்ணிக்குள்ளே கொண்டே விளையாட விடுறது, நீ அந்த அப்படியான இதுகளை வைக்கக்கூடாது. அது தவிரவும் காய்ச்சல் வந்தால் இது முதல் இருபத்தி நாலு மணித்தியாலம் தாண்டின உடனே அது வரைக்கும் பெனடோல் ஆறு மணித்தியாலத்துக்கு கொடுக்கலாம். சிறு பிள்ளைகளுக்கு வயசுன்ற அடிப்படையில், மற்றாக்களுக்கு வந்து வயசு போனாக்களுக்கு வந்து ரெண்டு டேப்லெட் ஆறு மணித்தியாலத்துக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு உடனடியாகவே நீங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலம் தாண்டினா உடனடியாக போய் இப்போ பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஃபுல் பிளட் கவுண்ட் செய்தால் அதில் பிளேட்லெட் கவுண்ட் குறைவாக இருக்கும், டபிள்யூபிசி கவுண்ட் குறைவாக இருக்கும், டெங்கு மாதிரி தான் இருக்கும். பட் இது ஒரு பெரிய ஒரு அவுட் பிரேக் இல்லை. ஒரு பத்து பேர் செத்திருக்கணும், அஞ்சு பேர் அட்மிட் பண்ணியிருக்க மாட்டேங்குது. இப்போ இவர்கள் சுகாதாரத்துறையில நாங்கள் ஏதாவது குறையில கட் கட்டுப்படுத்துற மாட்டோடனே லெப்டோஸ்பைரோசிஸ் வருது லெப்டோஸ்பைரோசிஸ் வருதுன்ட்டு ஒரு டொப்பிக்கை எடுத்திருக்கணுமே ஒழிய அந்த டொப்பிக் முடிய நாங்கள் சுகாதாரத்துறை பற்றி பார்ப்போம். என்ன ரைட், ஓகே. வேறு என்ன அது மாதிரி பயப்படுறதுக்குரிய ஒன்றும் இல்லை. இவ்வளோ காலமே இப்போ போன வருஷம் எத்தனை லெப்டோஸ்பைரோசிஸால் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு பாதிக்கணும், அதை விட ஒரு ரெண்டு பேர் தான் இந்த முறை கூடவே இருக்கும். ஆனால் நாங்கள் அதை பெருசாக சொல்லிக் கொள்றோம், லெப்டோஸ்பைரோசிஸ் வருது, எலிக்காய்ச்சல் வருது எலிக்காய்ச்சல் வருது, அந்த மக்களை திசை திருப்புறவையில். அதாவது வந்து மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாது எலிக்காய்ச்சல் வருது, மக்கள் வைத்தியசாலை நிர்வாகிகராக கதைக்கக்கூடாது என்றால் கோவிட் வருது, அப்படித்தானே? சரி, அது சம்பந்தமாக பார்ப்போம். சரிதானே இப்போ? நன்றி, thank you. பதினேழாம் தேதி என்னண்டாமா?
லெட்டர் அங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அவை லெட்டர் எழுதி கொடுத்தவை சத்தியமூர்த்தி சாருக்கு அப்படி தாங்கள் வந்து ஒரு அவை இதுல நிக்கணும், வந்து
அவையிலும் வந்திருக்கணும் எங்களோட.
ஓ என்னண்டாமா இதுல எங்கண்ட லேபலோ லேபலோன்ற தமிழ் ப்ளீஸ், தொழிலாளர் சட்டத்தின்படி ஒரு ஆளை வேலை கெடுக்கிறேன்னு சொன்னா ஒபிஸ் அண்ட் இது ஆக்ட் இது லோவாக தான் சொல்லுவா.
நிக்கணும் இதுல.
அந்த ஆக்டின் படி கூட மூன்று மாதத்துக்கு மேலே ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கல, வச்சிருக்கேன்னா சம்பளம் கொடுக்கணும், இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்கணும். அது வேற ஆறு மாதம் ஒன்பது மாதம் விரும்பி தான் கடிதம் கேட்டெல்லாம் செல்லுபடியாகுது.
ம்
நீங்க வேலைக்கு அதுக்குன்ற சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்கிருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறார்.
ம் ஓ
அப்ப அவரை கேளுங்கொண்டு போர்டை பாஸ் பண்றார். இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு எனக்கு கீழே உள்ளால் தான் செய்தான்னு சொல்லல, அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான்.
ஆ
என்னண்டா அப்போ ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க, திருப்பி போய் நீங்கள் அங்கே வேலை இல்லை இல்லை நல்ல விஷயம் இல்லை இல்லை போறோம்னா போய் வேலைங்கோ.
நாங்க போயில போயில
ஆனால் பதினேழாம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இடைகளை சொல்றாங்களோ எனக்கு தெரியாது.
ஆ ஐயோ.
ஆனால் பதினேழாம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி உங்களே வேலை இல்லை பட்ட ரெண்டு விஷயம் விடிய டென் மினிட்ஸ் டைம் எடுத்து நான் கதைப்பேன். கதைச்சா பிறகு அதுக்குரிய இன்கொயரி ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரி ஃபோன் பண்ணப்பட அங்கே வைத்திய சத்தியமூர்த்தி தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துவார் என்ற அடிப்படையில் அவர் அங்கிருந்து விட்ரோ பண்ணப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரின்னு இது. அது கூட இப்போ எங்களோட கௌரவ அமைச்சர் சொல்லிக்கார், அது பார்லிமெண்ட்டை போட்டு போகிறபடியாக இந்த டிசிசி மீட்டிங்கை கதைக்க வேணாம். இப்போ எனக்கு வைத்திய சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு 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 ஆள் இப்போ நான் கூட ஒரு ஒரு ஆளுக்கு வேலை வேலை கொடுக்கல, நான் மினிமம் ஒரு ஒரு லட்சம் ரூபா வேலை கொடுப்பேன், இல்லை நான் கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய பாலிசி. இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் சம்பளத்தோட வாழையில ராசா. அதாவது பூச்சிட்டில் போயிட்டு மூன்று நாளைக்கு சாமான் பண்ணால் பத்தாயிரம் ரூபா போகணும். ஒரு காப்பிக்கு வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நானூறுரூவா. அப்போ ஒரு காப்பிக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் பெட்டி ஒரு இருபது கிலோ அரிசி அப்படிலாம் பார்த்தாலே ஐம்பது ரூபாய் வரும். எத்தனை பிள்ளைகள் இருக்கும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ ஒரு மனச்சாட்சி இல்லாமல் தான் ஒரு முறை வேலை வச்சிருக்கார். ஆனால் நான் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன், எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து ஏழு மணிக்கு முன்ன சைன் வச்சாங்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்டாங்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டை எல்லாம் சரி.
ஓ எங்களுக்கு எல்லாம் இல்லையா? அங்க வாசல் படியை மிதிக்க வேண்டாம் டாக்டர்.
ஓ இல்லை அப்ப யார் சொன்னது?
எங்களை அவதான் ஓசியராக்கள் எங்களை அந்த பக்கமே வர வேண்டாம்.
அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ, அதை சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான்
கடிதத்தில் எழுதி நான் கொடுத்திருக்கிறேன்.
கழுத்தடி தந்தனா
அவர் அவரோட பேரில் இருக்கிறீங்களா?
ஓ பேர் எழுதி
ஓ எழுதி.
ரைட். ஓ அப்ப சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆருக்கு எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன்.
ஓசியராக்களோ.
எப்பவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிரெக்டராக வாரவர் கஷ்டப்படிச்சு தான் டிரெக்டராக வார, அதுக்குள்ள டாக்டராக வாரவர் படிச்சு, அதுக்கப்புறம் நர்ஸாக வாரவர் கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரையணும். அப்போ உங்களுக்கு கீழேயும் ஒரு ஸ்டாஃப் இருப்பினும். அப்போ நீங்கள் அந்த ஹைராக்கியை ஒரு நாளை மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க, நான் எனக்கு மேலே உள்ள ஹைராக்கியை பிள்ளையாக வச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையாக தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்கறது எங்களோட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கதைக்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் சார்பாக இந்தியிலிருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கலை, நர்ஸை மதிக்கலை, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்க. பாராளுமன்ற காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத்தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்றுத்தரப்படும். சரிதானே? ரைட். நான் அதை சொன்னா செய்வேன். ஓ பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் கதைப்பேன். அப்போ நான் இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, கனவேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே, அதால பாராளுமன்ற செக்ஷன் தேர்ட்டி டூ நினைக்கிறேன். அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்போ ரெண்டு பிரச்சனை இங்கே அவசரம். ஒன்று, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கணும், அவைக்கும் ஒரு சாப்பாடு வருமானம் இல்லை. தட்டது ஏற்கனவே நீங்கள் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டால் ஒன்றுமே இல்லை. அப்போ உடனடியாக வேலையை கொடுக்குற சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது, உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமாக கதைப்போம். அது சம்பந்தம் நான் செய்து தரலாம். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு கீழே இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது எந்த என்னுடைய அரசியல் வரலாறு, எந்த வரலாறு அரசியல் வரலாறாக மாறிக்கொண்டிருக்கு. அதால் நான் உங்களுக்கு வேட் தந்தா நீங்கள் இவ்வளவு பேருமே வேண்டாம் விடுங்க டாக்டர்ன்றா மட்டும்தான் விடுவேன்.
இல்லாமல் நீங்கள் தர அவ்வளோ லெட்டரும் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் அங்கே போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளோ பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்து தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? ரைட். உங்களுக்கு ஓவர்சி
உங்களுக்கு சார் இவ்வளவு தூரம் நிக்கிறீங்க, நீங்க எங்க வேணும்னாலும் கூப்பிட்டாலும் அவ்வளவு நேரம் வந்து உங்களை.
ஓ நாங்க வருவோம்.
ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டு நான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்தீங்க தானே அம்மா, அப்ப உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில தரலாமான்னு கேட்டேன்னா அது சம்பந்தமா பரிசீலிக்கிறான்னு சுகாதார அமைச்சில இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஓ
நீங்கள் ஏற்கனவே வேலை தாக்கல் தானே, அப்படி அன்றைக்கு இல்லை, அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே.
ஓ
அப்ப மேபி அவை உங்களோட அவையை நீங்க கோவிக்க கூடாது.
ஓ ஓ
அவைக்கு சில நேரத்தில் காசு தேவை இருக்கலாம். அப்ப எல்லாருமே நான் கோவிக்க கூடாது. அவைக்கு தற்சமயம் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் சில நேரங்கள்ல, அந்த காசுக்காண்டி வேலைக்கு போகலாம். அதால நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் எடு ஃபோன் ரெக்கார்ட் பண்றது உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்கோ. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலையிற அதிகாரியை வெறுட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோல்ல கூட இது செய்யலாது. நான் சாவகச்சேரியில் வேலையைக்குள்ள கூட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. ஒரு ஆளை பேசினா வந்து ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. என்ன பேசினாங்கன்ற ரெக்கார்டிங் தான் எனக்கு இருக்கு. நான் பேசினாங்க, நான் அப்படி தான் ஹாஸ்பிட்டல் டேரக்டராக இருந்தேன். நான் அங்கே வேலை செய்த சனம் எனக்கு நீங்கள் போய் சாவகச்சேரியில் போய் கேட்டீங்கன்னா தெரியும் என்ன பற்றி என்ன மாதிரி இருந்து. நான் வேலை செய்து நாலு மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்பட வேணும். அப்போ நீங்கள் இவ்வளோ மூன்று வருஷம் வேலை இருக்கீங்க, இந்த மூன்று வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்றுத்தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்தில் அமைப்பில் கதை கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ்லயோ ஐசிஆர்சிலையோ ஜாயின் பண்ணி உடனடியாக உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களோட இவ்வளவு சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கு. காணுமா உங்களுக்கு?
ஓ காணும். சரி.
ஒரு ஆளை இல்லை ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. சுய தொழில் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் வேலை செய்தோ இல்லாட்டி ஒரு தனியாக கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவில் வாழ இயலாது. உங்களை படி நான் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இந்த பேசிக் சம்பளம் ஒன்று ஐம்பத்தி நாலு ஓட்டியோட சேர்த்து ரெண்டு இருபத்தாறு ஏதோ வந்திருந்த கடைசி நேரம். அப்போ அந்த ரெண்டு இருபத்தாறு சம்பளத்தில் ஒன்று முப்பது லோன் போகும். அப்போ அந்த அரசாங்க சம்பளம்ன்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறதா. ஓ அதால நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுய தொழில் அதுக்காண்டி கோழியெல்லாம் விற்று உழைச்சி வீடு கட்ட இயலாது. அதை வடிவ விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்து உங்களுக்கு நான் அந்த ஃபேஸ்புக்கில் போட்டுனா பார்த்துருப்பீங்க, அந்த லீடர் பர்சன்றது கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் விற்கலாம். அப்போ நீங்கள் அதை நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் விற்றா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அதை நாங்கள் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி தங்கண்ட கடைகளுக்கு அனுப்புவோம், அங்கே வச்சு விற்று தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா அங்கே அந்த கடைகளுக்கு பல்காக அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து அதாவது வந்து கையால் செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அங்கே இது கூட எல்லாத்தையும் அப்படி தான் யோசிக்கணும். டொலரில் தான் உழைக்கணும், மிஞ்சத்தை ருபீஸில் உழைச்சி சரி வராது. நான் டொலரில் தான் உழைச்சேன் நான் இவ்வளோ காலம். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது. நான் டாக்டராக எட்டு மணிலேருந்து நாலு வேலை நாலு மணிக்கு நான் வீட்டை போயிடுவேன். பிள்ளையும் பார்த்துக்கொண்டு நான் இந்த பாட்டில் உழைச்சேன்னா அது என்னுடைய தொழில். அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பழக்கி தரலாம். அது சம்மந்தமாக ப்ராஜெக்ட்டும் செய்யலாம். சரிதானே? சரி. அப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் போய் வேலை இருந்தாலும் வேலை செய்யலாமா? ஒரு நாளுமே ஒரு தொழிலை நம்பி இருக்காதுங்க. ஒரு தொழில் வெளிநாட்டில் வெள்ளக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இன்றைக்கு அது பிறகு அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. அது பிறகு அது சண்டை பிடிச்சி அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க. இப்போ நாலஞ்சு தொழில் பழகி இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்தில் செய்தாரேன். சரிதானே? சரி, வேறு என்ன? ரைட், நன்றியா. நீங்கள் வந்ததுக்கு நன்றி. நீங்கள் வீட்டை போகலாம். பதினொன்றாம் தேதி காலம் வரும் வரைக்கும். ஓ அதை gowshalya லோயர் சைன் வைப்பா. நீங்கள் அதுக்கு மேலே சைன் பண்ணி விடுங்க.
சைன் வைக்கல.
ஏன்
உங்களோட நிக்கிறபடியா.
உங்களை நிக்கிறபடியே வைக்கிறாங்க.
அப்படியே என்றால் அந்த அந்த ஃபார்ம் என்னோட இருக்கட்டும். அந்த லெட்டர் அந்த பிறகு நான் சைன் பண்ணுவோம். இது கொஞ்சம் இருக்குதானே, அதை காணும். ஓ, அந்த இது அந்த கம்ப்ளைண்ட்ஸோட இருக்கட்டும். ஜேபி சைன் வைக்கிறது சட்ட ரீதியாக செல்லுமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. நீங்கள் நீங்களா நான் இந்த லெட்டர் கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை. சரிதானே? Right, okay, thank you. நான் அந்த லெட்டரை புறம்பா வைக்கிறேன், மற்ற லெட்டரை புறம்பா வைக்கிறேன். சரிதானே? நன்றி.
நன்றி சார்.